பொது பயணிகளுக்கு சிறந்த சேவையை வழங்க முடியாவிடின் விலகிச் செல்லுங்கள் என்பதாக அவர் குறிப்பிட்டிருக்கின்றார். திட்டங்களை சமர்ப்பிக்க 3 நாட்கள் அவகாசம் என்பதாகவும் அவர் சுட்டிக்காட்டியிருப்பதையும் நாங்கள் காணக்கூடியதாக இருக்கிறது. ஒரு மாத காலத்துக்குள் சகல அலுவலக புகையிரதங்களிலும் மலசல கூடம் மற்றும் மின்விசிறி வசதிகள் சீர் செய்யப்பட வேண்டும். அதேபோல் ஜன்னல்கள் திருத்தப்பட வேண்டும். திட்டங்களை 3 நாட்களுக்குள் எனக்கு குறிப்பிடுங்கள். பொது பயணிகளுக்கு சிறந்த சேவையை வழங்க முடியாவிடின் தயவு செய்து சேவையிலிருந்து விலகிச் செல்லுங்கள். புகையிரத சேவை தொடர்பில் கடும் அதிருப்தியை காணப்படுகிறது. பொதுமக்கள் என்னிடம் முறையிடுகிறார்கள். நான் மன்னிப்பு கோருகிறேன் என போக்குவரத்து அமைச்சர் பிமல் ரத்நாயக்க தெரிவித்திருக்கின்றார். கொழும்பில் நேற்று முன்தினம் நடைபெற்ற போக்குவரத்து துறை தொடர்பான கலந்துரையாடலின் பொழுது புகையிரத திணைக்கள அதிகாரிகளுக்கு மேற்கண்டவாறு அவர் விசனம் வெளியிட்டிருப்பதாகவே தகவல்கள் வெளிப்படுத்தப்பட்டிருக்கின்றன. இன்றைய தினம் sinhala நாளேடுகளிலும் இது குறித்த தகவல்கள் பிரதான செய்திகளாக வெளிப்படுத்தப்பட்டிருந்தன. அங்கு அவர் மேலும் கருத்து கூறுகின்ற பொழுது, மழைக்காலத்தில் புகையிரதத்தில் பயணிக்கும் பயணிகள் பெரும் அசௌகரியங்களை எதிர்கொள்கிறார்கள். காலை வேளையில் அலுவலக புகையிரதங்களில் பயணிக்கும் பயணிகள் மிகவும் அசௌகரியங்களுக்கு உள்ளாகிறார்கள். மழை பெய்யும் போது புகையிரதத்தில் ஜன்னல்களை மூட முடியாது. கஷ்டப்பட்டு மூடினாலும் பயணிக்க முடியாது. மின்விசிறிகளும் இயங்காது. பயணிகள் மழை நீரிலும் வியர்வையிலும் நனைந்தவாறே கொழும்பு வந்து சேர்கிறார்கள். கரையோர பிரதேசம் மற்றும் பிரதான புகையிரத பாதைகளில் இருந்து வரும் கடுகதி புகையிரதங்களில் சுமார் 2 மணி நேர பயணத்தில் பொதுமக்கள் பெரும் அசௌகரியங்களுக்கு முகம் கொடுக்கிறார்கள். ஜன்னல் திறக்கவோ மூடவோ முடியாது. மலசலக்கூடத்தில் நீர் இல்லை. மின்விசிறிகள் இயங்காது. பொதுமக்கள் அன்றாடம் தொலைபேசியில் தொடர்பு கொண்டு என்னிடம் முறையிடுகிறார்கள். நான் பொதுமக்களிடம் மன்னிப்பு கோருகிறேன். நீங்கள் என்ன செய்கிறீர்கள் என்ற கேள்வியை அவர் அந்த ஊடக சந்திப்பின் பொழுது எழுப்பியிருந்தார். சகல அலுவலக புகையிரதங்களிலும் மின்விசிறிகளை பொருத்துங்கள் என்று 3 மாதங்களுக்கு முன்னரே குறிப்பிட்டேன். தனியார் தரப்பினரது ஒத்துழைப்பை பெற்றுத் தருகிறேன் என்றேன். ஆனால் இதுவரை புகையிரத திணைக்களம் ஆரம்பகட்ட நடவடிக்கைகளை மேற்கொள்ளவில்லை. நடுத்தர மக்கள் தொடர்பில் உங்களுக்கு குறைந்தபட்ச உணர்வு கூட இல்லையா? புகையிரதத்தை அபிவிருத்தி செய்ய நிதி ஒதுக்கி இருக்கிறோம். ஆகவே பழைய கதைகளை குறிப்பிட்டுக் கொண்டிருக்காதீர்கள். புகையிரத திணைக்களத்தினுடைய உயர் அதிகாரிகள் புகையிரதங்களின் வசதி குறித்து ஆராயுங்கள். இல்லாவிடின் பொதுமக்கள் மாற்று நடவடிக்கைகளை எடுப்பார்கள். அண்மையில் ஜாயல சீதுவ பகுதியில் 4 வயது சிறுமி முதன்முறையாக புகையிரதத்தில் சென்றிருக்கிறார். புகையிரத ஜன்னலை திறப்பதற்கு முயற்சித்த போது அந்த ஜன்னல் சிறுமியின் கையில் விழுந்து 2 விரல்களிலும் கடுமையான காயம் ஏற்பட்டிருக்கிறது. அந்த சிறுமியின் பெற்றோர் தொலைபேசியில் என்னை தொடர்பு கொண்டு முறைப்பாடளித்து கடும் விசனம் தெரிவித்தார்கள். சகல அலுவலக புகையிரதங்களிலும் மலசலக்கூடம் மற்றும் மின்விசிறி வசதி சீர் செய்யப்பட வேண்டும். அதே போல ஜன்னல்கள் திருத்தப்பட வேண்டும். ஒரு மாதத்துக்குள் இந்த 3 அறிவுறுத்தல்களும் செயற்படுத்தப்பட வேண்டும் என்று திட்டங்களை 3 நாட்களுக்குள் என குறிப்பிடுங்கள். பொது பயணிகளுக்கு சிறந்த சேவையை வழங்க முடியாவிடின் தயவு செய்து சேவையிலிருந்து விலகிச் செல்லுங்கள். புகையிரத திணைக்களத்தினுடைய உயர் அதிகாரிகள் மற்றும் அவருடைய குடும்ப உறுப்பினர்கள் புகையிரதங்களில் செல்வதில்லையா? புகையிரத சேவை தொடர்பில் கடும் அதிருப்தியை காணப்படுகிறது என்பதான விடயம் அவரால் சுட்டிக்காட்டப்பட்டிருந்தது. எனவே புகையிரதத்தில் பயணிப்பவர்களுக்கு தான் இந்த கஷ்டங்கள் தெரியும். எனவே அந்த மக்களின் பிரச்சனைகள் இவ்வாறான உயரிடத்தில் பேசப்படுவது வரவேற்கத்தக்க ஒரு விடயமாகவே நாங்கள் பார்க்கிறோம். எனவே இது குறித்தும் எவ்வகையான நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்பட போகிறது, சிறந்த பொதுமக்கள் பயண சேவையை வழங்க வேண்டும் என்ற அரசாங்கத்தின் நோக்கத்திற்கு எவ்வகையான ஆதரவுகள் கிடைக்கப் போகிறது என்பதனையும் நாங்கள் பொறுத்திருந்து பார்க்கலாம்.